நாம் தமிழர் கட்சியில போறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வேற எந்த கட்சியுமே போறதா பாத்தீங்கன்னா போக மாட்டான். மூளை செலவு செய்யப்பட்டு காயடிக்கப்பட்டவங்க மாதிரி. இந்த ஆடு மாடு வளர்க்குற பார்த்தீங்கன்னா காயடிச்சுவாங்க, அதுக்கப்புறம் ஒண்ணுமே நடக்காது. இந்துத்துவ சங் பரிவார ஆர் எஸ் எஸ் கும்பல் என்ன செய்கிறதோ அதையே இன்றைக்கு தமிழ்நாட்டில் பேசி வரக்கூடிய ஒரு ஈன பிழப்பை பிழைக்கக்கூடிய குமரன் சொல்றது பண்ண பிள்ளைக்கா பையன், பிள்ளைக்கா பையனா பொடி பையன்னு பேர் மெட்ராஸ் பாணியில குமரன் தான் சொல்ல பிள்ளைக்கா பையன். அங்க மெயின் பிக்சரையே பார்த்துட்டோம், டைரக்டா மெயின் பிக்சரே பார்த்துட்டோம். அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்களே என்பதற்காக ஆய்வு செய்யப்படுவதற்காக வருகை தந்த சைமன் கமிஷனை எதிர்த்த சத்தியமூர்த்தியை தந்தை பெரியார் என்கிற மாபெரும் தத்துவம், மாபெரும் கருத்தியல், மாபெரும் வரலாற்று நாயகனால் உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு இந்த ரெண்டு கடப்பாரை விட நீ பெரிய கடப்பாரெல்லாம் கிடையாது. நாங்க மெயின் பிக்சரையே பார்த்துட்டோம், டைரக்டா மெயின் பிக்சரே பார்த்துட்டோம். அதுக்கு பதிலாக காமராஜரை கொண்டு உட்கார்ந்துட்டோம். காமராஜர் வழியா என்ன செய்யுமோ அதை செஞ்சோம். இந்த வரலாற்று அரசியலை பின்னாடி திரும்பி பார்த்தால் உங்களுக்கு அது தெரியும். ஏன்னா வரலாறு தெரியாது, வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பற்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த சூழலில் நாம் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதை தெளிவாக நம்முடைய இளைஞர்களுக்கு, தலைமுறைகளுக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இங்கு ஒன்றோடு ஒன்று மோத விடுகிற ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள். நாடாரையும் தேவரையும் முக்குலத்தோரையும் அல்லது இன்னும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்குள்ளேயே மோதலை உருவாக்கி ஒரு அரசியல் ஆதாயம் செய்கிற அரசியல் இந்துத்துவ சங் பரிவார ஆர் எஸ் எஸ் கும்பல் என்ன செய்கிறதோ அதையே இன்றைக்கு தமிழ்நாட்டில் பேசி வரக்கூடிய ஒரு ஈன பிழப்பை பிழைக்கக்கூடிய குமரன் சொல்றது பண்ண பிள்ளைக்கா பையன், பிள்ளைக்கா பையனா பொடி பையன்னு பேர் மெட்ராஸ் பாணியில குமரன் தான் சொல்ல பிள்ளைக்கா பையன். இந்த பிள்ளைக்கா பையனுக்கெல்லாம் நம்ம மாநாடு போட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாநாட்டின் வழியாக எங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு நாங்கள் தகவல் சொல்ல வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். இந்த சங்கரமடம் வந்து இப்ப காஞ்சிபுரத்தில் இருக்கு. இந்த சங்கர மடத்துக்கு வந்திருக்கானே ஆந்திராவிலேருந்து வந்தக்கூடிய தெலுங்கு பார்ப்பனர் மடாதிபதியா உட்கார்ந்துருக்கானே, அதை உன்னால கேட்க முடிஞ்சா? நீ தமிழ் தமிழ் என்று பேசுற, தமிழ் இனம், தமிழ் மொழி, தமிழ் மக்கள், தமிழ்நாடு, இது என் தேசம், நான் அதை விட்டுட்டேன் இதை விட்டுட்டேன், எங்க முன்னோர்கள் விட்டுட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் கூடிய காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்துல ஒரு தெலுங்கு பார்ப்பனர் வந்து மடாதிபதியா உட்கார்ந்துருக்கானே, இதோ வந்தேரிகள் என்று சொல்லி எங்கிருந்தோ வந்தவர்கள் என்று சொல்லி சுட்டிக்காட்டி அருந்ததிய மக்களை வந்தேரிகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஈன அரசியல் பேசக்கூடிய உன்னால் சங்கர மடத்தை எதிர்த்து, தெலுங்கு பார்ப்பனை எதிர்த்து போராடுவதற்கு திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? துப்பு இருக்கா? துணிவு இருக்கா? இல்ல.
அவ்வளவுவே. இன்னும் சொல்றேன், ராமேஸ்வரத்துல இன்னைக்கு யாரு மணியாட்டி பூஜை செஞ்சிட்டு இருக்கா? வடக்கத்தி பார்ப்பனர்கள். அங்க போய் உங்களால இங்க இருக்கக்கூடிய மேற் சொன்ன இவர்களுக்காக அந்த கடப்பாறை வேலை செய்யுமா? உன் கடப்பாறை என்ன? சட்டை இல்லாம ஒரு பாப்பா போயிட்டு இருக்கானே, அந்த படம் அந்த பாப்பானுக்காவது உங்க உன் கடப்பாறை வேலை செய்யுமா? ஆனால் தந்தை பெரியார் சொன்னார், எனக்கு பார்ப்பனை விட பார்ப்பனியம் தான் எதிரி என்பதை சுட்டிக்காட்டி இந்த பார்ப்பனிய சித்தாந்தத்தை எங்கள் மக்களுக்கு, எங்களுடைய தலைமுறைகளுக்கு இது தவறான சித்தாந்தம், இது மனிதனுக்கு மனிதனை இழிவாக நடத்தக்கூடிய சித்தாந்தம் என்று போதித்த அந்த போதனைகளை இந்த மண்ணில் அதை எதிர்த்து பேசக்கூடிய ஒருவனை உருவாக்க முடியும், நடத்த முடியும், வழிநடத்த முடியும் என்று எங்கோ இருந்து கனவு கண்டு கொண்டிருந்தால் அது நிற்காது. அதை ஒருபோதும் விட மாட்டோம். அதை முறியடிப்பதற்குத்தான் இந்த அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம், இந்த அரங்கத்தை முன்னெடுத்திருக்கிறோம். என் இனமான உறவுகளே, நண்பர்களே, தோழர்களே, ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க, ரொம்ப டேஞ்சரான. ஏன்னா மூளை செலவு செய்யப்பட்டு காயடிக்கப்பட்டவங்க மாதிரி. இந்த ஆடு மாடு வளர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா காயடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் ஒண்ணுமே நடக்காது. இந்த நாம் தமிழர் கட்சியில போறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற எந்த கட்சியுமே போறதா பார்த்தீங்கன்னா போக மாட்டான். அப்படியே ஐசோலேட்டடா நிக்கிறான், எங்கேயுமே போக மாட்டான். அவன் ரெண்டு விஷயத்தை திணிச்சு அனுப்புறான். ஒன்னு திராவிடம் பெரியார் என்பதை எதிர்ப்பாக திணித்தனுப்பி அனுப்புகிறான். இங்க தமிழ்நாடு முழுவதும் பெரியாரை மறுக்கிற, திராவிடத்தை மறுக்கிற இயக்கங்களே இல்லை. அப்படி இருக்கிற இயக்கங்கள் ஒண்ணு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல், அடுத்தது நீ ஒண்ணுதான். அப்ப ஒன்ன மாதிரி இருக்கிறவன் இப்படி உருவாக்கப்படுகிற அந்த ஆமை குஞ்சுகள் எல்லாம் தனித்து விடுபட விடுபடக்கூடியதாக இருக்கிறது, அனாதைகளாக இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு நாம் கவலை கொள்கிறோம் உடனடியாக. அதுபோன்று நம்முடைய பிள்ளைகள் இந்த பிள்ளை பிடிக்கிறவன் பின்னாடி போய் மயங்கி அவனுடைய பேச்சில் மயங்கிட வேண்டாம் என்பதை சொல்லுவதற்குத்தான் நம்முடைய அரசியலை பேச வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. அதற்காக முன்னெடுக்கக்கூடிய இந்த தலைவர்களை, இந்த இயக்கத்தை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். இந்த மாநாடு ஏதோ ஒரு நிலையில் மட்டும்